இந்த விநாயகர் சதுர்த்தி என்று நாம இதையெல்லாம் நமக்குள் எடுத்து நாம் எண்ணத்தால் இருப்பதே இது அணுக்களாக இருக்கின்றது. இதை நாம் தடைப்படுத்தி விட்டால் அதை இழுக்கும் சக்தி இல்லைன்னா அது பாட்டு போயிட்டே இருக்கும். அப்போ இந்த பூமியின் சுழற்சியின் தன்மையின் நீங்க கடல் பக்கத்துல இருந்து பாருங்க, உங்களை இழுக்கும். இந்த அலைகள் இழுக்கப்படும் போது அலைகள் மோதி மறுபடியும் தனக்குள் இழுக்கும். இதே போல இந்த உணர்வின் தன்மை எந்தெந்த மனிதன் பால் நாம எடுத்து வச்சிருக்கிறோமோ இந்த உணர்வின் தன்மையை மறந்த பின் அதை எதுக்கு சிக்கல் என்ன, செடி கொடி மரம் இருக்கிற பக்கம் அது தள்ளிடும், செவுட்டுல அரைக்கணும்னா அரைச்சி தள்ளிடும். மரம் செடியுடைய உணர்வின் சத்து தான் நம்முடைய எண்ணங்களா வந்தது. தீமையின் உணர்வுடைய நிலைகள் கலந்து உணர்வின் சுவை கொண்ட நிலைகள் மாற்றியது. ஆகையினால் இந்த மனிதனால் உருவாக்கிய இந்த உணர்வுகள் தீமையின் அலைகள் அங்கே போகாது. எப்படி அந்த விண்ணின் தன்மைகளை சூரியன் பிடிப்பில்லையோ அந்த கோள்கள் எங்கே போய் மடியுதோ சொல்ல முடியாது. இதை போலதான் அந்த சுழற்சியின் ஈர்ப்போட்டம் தரும் கடல் முதலே உருவானது. அது கரைந்து தனது நிலைகள் கொண்டு கரைத்து மீண்டும் அது வெளிப்படுத்தும். இதை போலதான் இந்த கடலின் ஈர்ப்புக்குள் சென்று அது மூழ்கிவிடும். இதை உணர்த்துவதற்கு அந்த காவியத்தை சொல்லி நீ இப்படித்தான் இதை கரைக்க வேண்டும் என்று சிலையாக்கி உனக்குள் உறைந்த நிலையை பிறர் மேல் இருக்கின்ற உணர்வின் தன்மை உனக்குள் பரிவாக்காதபடி அவர்கள் நலமாக்க வேண்டும் என்ற நிலையை பகமை உணர்வு இங்கே நிற்காது, இங்கே இடம் இல்லைன்னா எடுக்காது. அவர் அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி வந்து உலகம் முழுதுக்கும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல காட்டியிருக்காங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை இதெல்லாம் என்றாங்க. அப்ப அந்த உணர்வின் தன்மை ஒருவருக்கு மேல் ஒருவர் பகமை இல்லைன்னா என்ன செய்யும்? இங்க இடம் இல்லை. அப்ப அது பாட்டுக்கு போய் அங்கே மூழ்கி விடும். விநாயகர் சதுர்த்தி என்றால் இதை நிறுத்து, உனக்குள் அந்த தீமையின் வளர்ச்சியை தடைப்படுத்து, அதை நீ கரைத்து விடு. சாஸ்திரப்படி இது உண்மை.